Pandian Store சீரியல்ல நம்ம அரசி குமாரவேலு கிட்ட போயிட்டு எனக்கு Dress வேணும், கட்டிக்கிறதுக்கு எனக்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு குமாரவேல் சொல்ல, நீங்க தானே எனக்கு தாலி கட்டுனீங்க, அதனால நீங்க தான் வாங்கி தரணும் அப்படின்னு வற்புறுத்தி கடைக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அங்க போன உடனே உனக்கு என்ன தேவையோ வாங்கிக்க, நான் வெளியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசிய கடைக்குள்ளாரே விட்டுட்டு தலைவர் வீட்டுக்கு வந்துடுறாப்ல. நீ எப்படி வாங்கிக்கிட்டு பணம் கொடுக்குறேன்னு பாக்குறேன் அப்படின்னு வேணும்னே இங்க வீட்டுல வந்து உக்காந்துருக்கிறாப்ல. கடைசியா அரசி நிறைய ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு குமாரவேலை பார்த்தா ஆள் இல்லை. ஆனா குமாரவேலோட கார்டு இருக்காட்டுக்கு அந்த கார்டோட பின் நம்பரும் எப்படியோ அரசி எடுத்துடுறாங்க. ஸோ கார்டை வச்சு பே பண்றப்ப இங்க மொத்த காசும் குமாரவேலுக்கு காலி ஆகுது. ஏன்னா மொபைல்ல தான் மெசேஜ் வரும்ல, உடனடியாக அடிச்சு பிடிச்சிக்கிட்டு கடைக்கு வந்து பார்த்தா அப்படியே ஒரு பண்டிலாவே ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு அரசி வெளியில வராங்க. என் கார்டு நம்பர் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப, எந்த மடையனாச்சும் கார்டு நம்பர் எல்லாத்தையும் ஃபோனில் சேவ் பண்ணி வைப்பானா அப்படிங்கிற மாதிரி அரசி கிண்டலா பேச குமாரவேலு மண்ணை கவுன மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.